இவ்வளவுதான். இது என்ன, இந்த ஆறு இருக்குல்ல, இந்த ஆறு தான் வேர் ஸ்விம்மிங் வந்து வந்து நிக்குது பாருங்க, வந்து நிக்குது பாருங்க ஆறு. இதுதான் கேட்டோம். ஏன்னா அந்த மைண்டுக்குள்ள இருந்தா மீனிங் புரிஞ்சிடும், இடம் பொருள் ஏவல் எல்லாமே புரிஞ்சிடும். நீங்க அது கரெக்டா உள்ளுக்குள்ள கொண்டு போகணும். இது உள்ளுக்குள்ள கொண்டு போகணும். இங்க பாருங்க, They were swimming the pool, they were in the swimming pool. இந்த வேர் வந்து வெறும் 5 தான். ஏன்னா வெறும் மெயின் வேர்பை வச்சு மட்டுமே இருக்குது. அவ்வளவு முக்கியமான ஒரு கான்செப்ட் இது. Alright. Can you lend me your pen? அருமை. இப்ப எதுனாலும் நீங்க போலாம். இப்ப அறை சுத்தமாக இருக்கிறது, அறை சுத்தமாக இருக்கிறது எப்படி போடுவீங்க? அறை. இப்ப பாருங்க, அறை சுத்தமாக இருக்கிறது.
Room is clean.
இந்த பாருங்க, அறை
Clean.
சுத்தமாக இருக்கிறது. ஒரு சிம்பிளான இதை நம்ம இது வந்து மாத்தி வச்சிருக்கோம். தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் 3 வார்த்தையா இருக்கட்டும், 2 வார்த்தையா இருக்கட்டும், அவ்வளவு பெரியதா இருக்கு. அப்படியே ஒரு குயிக்கா ஒரு 10 நிமிடம் இருக்கிறது. என்னன்னா இந்த ஒரு விஷயத்த போலாம். இதை திறங்க, இதை திறங்க சொல்ல முடியுமா? ரெண்டே ரெண்டு வார்த்தை இருக்கு, ரெண்டு வார்த்தை. இதை திறங்க.
Open this.
Open this.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
Open this.
ஓபன் வந்து முன்னாடி வருது, திறங்கிறது முன்னாடி வந்துருச்சா? ஓபன் this, கண்களை திற.
Open your eyes.
Open the eyes.
Open eyes.
யுவர்னு போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். வாயை திற.
Open.
Open Mouth.
Open.
Open the mouth. Open the mouth. திருப்பி திருப்பி.
Again, again and again.
Again and again.
Return வராதா சார்?
கட்டாயம் வரும். திருப்பிங்கிறத திருப்பி ஒரே ஒரு வார்த்தை தான் இது. திருப்பி திருப்பி கவனிங்க, கவனிங்க.
Listen. Listen.
Listen.
பில்லுக்கு பணம் செலுத்துங்க.
Please pay.
Pay your bill.
இப்ப பாருங்க, பணம் செலுத்துறது முன்னாடி ஸ்லோவா. இது என்ன ஒரே சவுண்டா இருக்கே, சவுண்டா இருக்கே. இருங்க இருங்க இருங்க, நான் மியூட் பண்ணிடுறேன். யார் பேசணுமோ அன்மியூட் பண்ணிக்கிங்க. பாருங்க, பில்லுக்கு பணம் செலுத்துங்க. பணம் செலுத்துறத வந்து முன்னாடி கொண்டு போகணும். Pay
Pay your bill.
Bill.
Pay the bill.
அந்த பில் என்னன்னு தெரியும், கையில பணம் பில்லு வச்சிருக்கோம். அதனால அந்த தோலை உரிங்க.
Peel the skin. Skin.
Peel the skin.
Skin.
Remove the skin போட்டாலும் தப்பு இல்ல. ரிமூவ் the skin போட்டாலும் தப்பு இல்ல. பூக்களை பறியுங்கள்.
Pick the flower, sir.
பிளக்குன்னு சொல்லுவாங்க.
Pluck.
Pluck.
Right. மீண்டும் விளையாடுங்கள்.
Again play.
இல்ல, எகைன் வந்து பின்னாடி தள்ளி விடணும்.
Play again. Play,
Play again.
எகைன பின்னாடி Play again.
play.
Play again.
அவ்வளவுதான்.
Play.
அந்த மைண்ட்ல அது வந்துடும். இப்ப விளையாடு.
Play now.
Play now. சூப்பரா சொல்றாரு. வெளியில விளையாடுங்க.
Play out. Play out.
Play out.
Play
Play outside.
Play out.
outside. Outside.
Out.
விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க, புடிங்க. அதை சரி செய்யுங்கள். பாருங்க பாருங்க, சரி செய்யுங்க. Fix.
Correct.
Repair that.
Fix.
Or fix that.
Fix.
Fix that.
Fix தட்னு சொல்லலாம். இப்ப பாருங்க, கரெக்ட் தட்னு சொன்னாலும் தப்பு இல்ல, தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. அது உங்களுக்கு பார்த்தாலே வந்துரும். ரைட். தயவு செய்து இதை பண்ணுங்க.
Please do this.
Please Do this.
Please.
Please do this.
Automated, we are going to.
நல்லா பாருங்க. தயவு செய்து உள்ளே போங்க.
Please go inside.
Go in.
உள்ள வாங்க.
Please go in.
Please come inside.
Go inside. Come inside.
உள்ள வாங்க. அருமையா சொல்றாரு. Come
Please come in.
Inside.
Come in. இன்சைட்னாலும் தப்பு இல்ல.
Last cycle we are
தயவு செஞ்சு உதவி செய்யுங்கள்.
Please help him.
Please help me.
Please help me.
இருங்க இருங்க இருங்க. யாரோ ஒருத்தவங்க இந்த மியூட் நீங்க பார்க்கணும். மியூட் வந்து இது ரொம்ப கேர்ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க. ப்ளீஸ் ஹெல்ப். பாருங்க எவ்வளவு அருமையா வருது பாருங்க, அருமையா வருது பாருங்க. நீங்க அப்படி அப்படியே கொண்டு போகும், அப்படி அப்படியே கொண்டு போகும். தயவு செய்து தங்குங்கள்.
Please stay.
Please stay.
Stay.
Please stay.
செய்து பேசுங்கள்.
Please speak.
Please speak.
தயவு செய்து அவரிடம் சொல்லுங்கள். என்ன அருமை பாருங்க.
Please tell them.
O O O O O O our our our.
Our.
Oh, but for English server step out to
Him.
Please tell him, please tell him. கவனம் கவனம் கவனம். இருக்கிறது 10 நிமிஷம் தான். எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ பண்ணிடலாம். நீங்க வீக்கெண்ட்ல படிக்கிறது. காலணிகளை பாலிஷ் செய்யவும்.
Polish slippers.
Polish your shoes.
அவ்வளவுதான். பாலிஷ் the shoes. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். தண்ணீரை ஊற்றுங்கள்.
Fill the water, sir.
இல்ல, ஊத்துறது ஊத்துறது.
Pour, pour, pour the water.
அருமை அருமை. Pour water, pour the வாட்டர்னாலும் okay தான். பொத்தானை அழுத்தவும்.
On the button.
Click the button.
On the button.
Press.
Click the button.
Press.
Press the button.
தமிழுக்கு ஒன்றை அழுத்தவும்னு படம்லாம் வந்து இல்ல. ரைட், பிரஸ் the button. என்னிடம் சத்தியம் செய்.
Promise me.
Promise.
Yeah.
Promise me.
Promise மீனாலே போதும். <laughs> Very good. அவனை தூண்டி விடு.
Induce him.
Him.
வா வா. இப்ப பாருங்க, இன்டியூஸ் ஹிம் அருமையா சொன்னாங்க. ப்ரொவோக் ஹிம்.
அணி போடு. Wear, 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 wear.
Where, Where,
புட்டான்னு சொல்லுவாங்க. புட்டான்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸ்வெட்டர் அணிந்து கொள்.
Where's the sweater?
Wear the sweater.
Wear the sweater.
Put on the ஸ்வெட்டர்னு போட்டாலும் தப்பு இல்லை. நான் அதை ஆக்சுவலாக எழுதுற நேரத்துக்கு நீங்க அப்சர்வ் பண்ணணும், எழுதணும், நோட் பண்ணிக்கணும். அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் பண்றேன் அந்த டைம். புகைப்பிடித்தலை நிறுத்து.
Stop the smoking.
Smoking. Stop.
Stop the smoking.
அதுக்கு வந்து குவிட்னு சொல்லுவாங்க.
White.
Quit, quit, quit.
Quit.
நீங்க ஸ்டாப் the இதுனாலும் பரவாயில்ல. ஸ்டாப்னா இப்ப நீங்க குடிச்சிட்டு இருக்கப்ப நிப்பாட்டுன்னு சொல்றது. குவிட்டுன்னா அந்த பழக்கத்தையே ஒரே தெரியா நிப்பாட்டுன்னு சொல்றது. குவிட் வந்து
Raise your hand.
Raise your hand.
Raise your hand. Raise பாருங்க, இந்த ரைஸ் வந்து முன்னாடி வந்து நல்லா பாத்துங்க. அமைப்புல உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கு. அது நீங்க ஒவ்வொரு இதுலயும் உற்று நோக்கணும். ஒரு புத்தகத்தை படி.
Study a book.
Read a book.
Read a book.
Study one book.
Read
படிக்கிறதுங்கிறது வேற, படிக்கிறதுங்கிறது வேற. ரீடுங்கிறது வாசிக்கிறது. மெயினா சொல்றது வாசிக்கிறத சொல்றாங்க. அதை படி.
The reader.
This read.
The
Read that.
read. சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கும். நீங்க தப்பன்னா இதை படி.
Read that sentence.
Read this. நல்லா பாத்துங்க.
Read this.
Read
இந்த புத்தகத்தை படியுங்கள்.
Read this book.
This book.
this book.
அது அப்படியே மைண்ட்ல வந்துடணுங்க. மைண்ட்ல அப்படியே வந்துடணும்.
வாக்கியத்தை படிங்கன்னாலும் read that தானே sir?
Read that sentence.
That sentence.
ரொம்ப ஆரோக்கியமாக இருங்கள்.
Help.
Be be
Be healthy.
Be healthy.
very very healthy.
Healthy.
நீங்க தான் அப்படியே கோத்து சொல்லணும். நீங்க தான் சொல்லணும், கோத்து சொல்லணும்.
Be well.
குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா விட்டுருங்க. குறிப்பிடத்தக்க significant, இம்பார்ட்டன்ட்னு போடலாம்.
Especially
Significant.
Improvement வேண்டாம், இது விட்டுருங்க. இந்த இடம் விட்டுருங்க. அடுத்து எனக்கு ஞாபகப்படுத்து, ரொம்ப முக்கியம்.
Remind me.
அருமையா Remind me, அருமையா சொன்னாங்க.
Remind me.
நோட் பண்ணிக்கிங்க. பின்னாடி அப்புறம் ஞாபகப்படுத்து.
After.
Before.
Remind me later.
Remind me later.
Later.
அருமை அருமை, அதுக்காகவே போட்டிருக்கோம் அது. அதை கலட்டு.
Remove that. Remove.
Remove that.
அதை சரி செய்.
முன்னாடியே போட்டிருக்கோம்.
That or
Repair it.
Repair. அருமையா சொன்னாரு பாருங்க. Fix that, repair it, repair that.
Fix it.
அருமையா சொன்னாரு பாருங்க. நான் சொல்றத சொல்லு, நான் சொல்றத நீ சொல்லு.
I
சொல்றத சொல்றத பாருங்க, சொல்றத.
Tell me.
What?
I say.
Tell, tell, tell,
I
Tell me what I said.
tell, tell, tell what I say. சொல்றது, சொன்னதை இல்ல, சொல்றத, சொல்றது.
Tell me what I said.
Set வர்றது சேம். நல்லா அருமையா ட்ரை பண்ணாரு. Tell what I say, நான் சொல்றத சொல்லு நீ. இப்ப டெல் what I tell அப்படின்னாலும் தப்பு இல்லை. நெருங்கிட்ட ஒரு 3-4 நிமிஷம் தான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதை திரும்ப திரும்பி சொல்.
Tell again.
Repeat it.
Repeat it.
Repeat.
இப்போதே.
Now.
Now.
Now itself.
No.
Now itself.
Now itself.
நவ்னா இப்போது, நவ் இப்போதே வந்து now itself. அங்கேயே.
There is.
There itself. அங்கே, அங்கேன்னா தேர், there itself. மணியை அடிக்கவும். நல்லா பாருங்க.
Ring the bell.
Ring
Ring the bell.
Ring the bell.
the bell.
வேகமாக ஓடு.
Run fast.
Go. Run fast.
இதுல வந்து ரன் குயிக்லினாலும் ரொம்ப வேகமாக ஓடு.
Run very fast.
Run very fast.
Run very fast.
Run very.
இங்கேயும் அதே same here,
Same
Same here.
Same here.
Same here.
Same.
Same here.
நாங்க நல்லா இருக்கோம், இங்கேயும் நல்லா இருக்கோம். இன்னொரு முறை சொல்லுங்கள்.
Tell again.
Tell me repeatedly.
Repeated இன்னும் ஒரு முறை தான்.
Again. Okay, again.
Tell me
Again சொல்லுங்க sir.
Repeat.
one more time.
Tell me again.
Tell me once again.
ஒண்ணும் இல்ல. இப்ப பாருங்க, tell me one more time, tell me அகைன்னாலும் தப்பு இல்ல, தப்பு இல்ல.
Once again.
அருமையா சொன்னாங்க பாருங்க, அருமையா சொன்னாங்க பாருங்க. எவ்வளவு விஷயம் நமக்கு தெரியுது. நம்ம அப்படி ஒரு ஆள் சொல்ல நமக்கு தெரியும்னு சொல்ல ஏதாவது சொல்லுங்க.
Say something.
Tell anything.
இப்ப டெல் மீனே போனா தப்பு இல்ல.
Tell me anything.
எனக்கு
Tell me anything.
Okay.
மன்னிப்பு கேள்.
Say sorry.
<laughs> Say sorry, ask sorry, ask.
Say
Ask sorry.
அப்பாலஜைஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு, எழுதிக்கிங்க. FEO அப்பாலஜில இருந்து ஒரு அப்பாலஜைஸ்னா மன்னிப்பு கேள், எழுதிக்கிங்க.
Apologies.
அப்பாலஜினா மன்னிப்பு கேட்கறது, அப்பாலஜைஸ்னா மன்னிப்பு கேளு.
இந்த செவுத்தையால இந்த செவுத்து மேல ஏறு.
செவுத்தை
இல்ல சார்.
ரொம்ப கஷ்டம்.
இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ரொம்ப போட்டு இது பண்ணி கிளைம் த வால் அப்படியே போட்டுருங்க.
Measure the wall.
கிளம்
அவ்வளவுதான்.
I'm coming.
Scale த வால்னு சொல்லுவாங்க, அதனால அப்படி வந்திருக்கு, அளக்கிறதுன்னு போட்டிருக்கு.
Scale.
Measure the wall.
Measure the வால்னு போடலாம் டெஃபினட்டா. விரைவில் சந்திப்போம்.
See you soon.
Soon again.
We
Coming soon சொல்லலாம்ல சார்?
இப்ப விங்கிற வார்த்தை வரணும்.
soon later.
We will
விரைவில் சந்திப்போம், கமிங் சூன் தானே sir?
We
We will see.
will meet soon, அவ்வளவுதான். விரைவில்
will
மீட்டுங்கிறது சந்திக்கிறது, we will மீட்டுங்கிறது நம்ம ஸ்ட்ரக்சர் 9. சூனை உள்ள போடுறோம். இதை பார்.
see this.
See this.
Look at this,
Look this. Look at this.
see this. Okay, இப்ப லுக்குன்னா குயிக்கா பாக்குறது பாருங்க. லுக்குன்னா கொஞ்ச நேரம் பாக்குறது, சீனா கொஞ்சம் அதிக நேரம் பாக்குறது. போட்டுக்கலாமா? லுக்குன்னா வாட்ச்னா ரொம்ப நேரம் பாக்குறது. லுக் படம் பிடிக்கலன்னா ஒரு லுக், ஒரு சின்ன லுக் விட்டு வந்துடுறது. கொஞ்சம் பிடிச்சிருந்ததுன்னா இன்டர்வல் வரலும் பாக்குறது. படம் ஃபுல்லா பாக்குறது இது சூப்பர் படம் பா அப்படின்னு. லுக்குன்னா கொஞ்ச நேரம் பாக்குறது, சீனா கொஞ்சம் அதிகமா பாக்குறது, வாட்ச்னா ஃபுல்லா பாக்குறது. நோட் பண்ணிக்கலாமா? நோட் பண்ணிக்கலாமா? நோட் பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிங்க. சீனா 10 நிமிஷம் பார்த்தா சரிங்க, ஒரு 10 மினிட்ஸ் பாக்குறீங்க. சீனா ஒரு 30 நிமிஷம் பாக்குறீங்க. இன்டர்வல் வரலும் போனா போகுதுன்னு. அப்புறம் தெரிச்சு ஓடி வந்துடும் படம் சரியில்லைன்னா. ஆனா இது 3 மணி நேரம் பாக்குறோம், படம் சூப்பரா இருக்கும். Watch the movie, seeing the movie, look at the movie. Alright, வெள்ளிக்கிழமை இதுக்கு மேல முடிஞ்ச அளவு பண்ணிட்டோம். என்ன பண்ண முடியுமோ. எனக்கு வந்து ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன் முடிக்கிறதுக்கு முன்னாடி, கவனிங்க. இதை அப்படியே படிச்சு காட்டும். இந்த பாருங்க, கிளாஸ் 11 இருக்கு. நான் பாருங்க, இங்கேயும் பாருங்க, இதை அப்படியே படிச்சு காட்டும். எவ்வளவு கவர் பண்ணியிருக்கோம் பாருங்க. நீங்க இதுக்கு ஒரே அத்தாட்சி என்ன தெரியுங்களா? நீங்க நல்லா பண்ணுவீங்கன்னு 6 மாசம் கழிச்சு நீங்க எடுத்து பார்த்தாலும் உங்க ஆடியோ எதுவுமே மிஸ் பண்ணாம இருக்கணும். நீங்க அப்படியே எடுத்து பார்க்கணும், எக்ஸல பார்க்கணும், இது பண்ணணும். ஆட்டோமேட்டிக்கா வரும். ஓ, இவ்வளோ பேசிக்ல இருந்து நம்ம போயிருக்கோமா அப்படின்னு தோணும். நீங்க நல்லா படிக்க போறீங்க. நீங்க எப்படி இந்த டயத்தை ஹேண்டில் பண்றீங்கன்னு இருக்குது. கிளாஸ் 11 பார்த்துக்குங்க. நான் வந்து ஒவ்வொரு இதாக கொடுத்துருக்கேன். கொஞ்சம் வேர்ட்ஸ் பண்ணணும். கிளாஸ் 11 நல்லா பாருங்க. பார்ட் 2ல ஜம்பிள் சென்டென்ஸ் பண்ணணும். பார்ட் 3ல இது கொஞ்சம் பண்ணியிருக்கோம். நான் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3னே போட்டிருக்கேன் உங்களுக்கு.